Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் வெள்ள நிவாரண நிதி வழங்காத திமுக அரசை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்டு அறியலாம். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
Villupuram மாவட்டத்தில் வெள்ள நிவாரணம் வழங்காமல் பல்வேறு இடங்களிலும் திமுக அரசு இருட்டடிப்பு வேலை செய்து வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு இடங்களிலும் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி Villupuram மாவட்டம் கிளியனூர் அருகே உள்ள இறையானூர், வரகப்பட்டு, இடையான்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வசித்து வரக்கூடிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்காததால் ஆத்திரமடைந்த அந்த கிராமங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் திண்டிவனத்தில் உள்ள வெள்ள நிவாரண நிதி வழங்காத திமுக அரசை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் திண்டிவனத்தில் இருந்து புதுச்சேரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த போலீசாரிடமும் வருவாய்த்துறை அதிகாரியிடமும் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
பரணிராஜ், விவரங்களுக்கு நன்றி.